Sun Pictures Kalanithi Maran பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holiday.
வேலூரில் நடந்த சாத்தான்குளம் சம்பவம், லாக்அப் டெத்தில் பலியான இளைஞர், நீதிபதி கொடுத்த ஷாக் ஜட்ஜ்மெண்ட். தீர்ப்பை கேட்டதும் இன்ஸ்பெக்டருக்கு நெஞ்சுவலி. அதிரும் காக்கிகள் வட்டாரம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் ஆசிரியர் சுகுமார். இவர் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். இது குறித்து தகவல் அறிந்த குடியாத்தம் தாலுகா போலீசார் சுகுமார் கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். குடியாத்தம் ராமலிங்கம் நகரைச் சேர்ந்தவர் கோபி என்கிற கோபால். 43 வயதான இவர் முன்னாள் மத்திய பாதுகாப்பு படை வீரராக இருந்தார். கோபிக்கும் சுகுமார் கொலைக்கும் சம்பந்தம் உள்ளது என நினைத்த போலீசார் அவரை பிடித்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் தேதியன்று போலீசாரால் அழைத்து செல்லப்பட்ட கோபியை மேல்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து சரமாரியாக தாக்கி டார்ச்சர் செய்திருக்கின்றனர். அந்த 3 நாட்கள் பல்வேறு சித்திரவதைக்கு ஆளான கோபி 2013ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதியன்று மேல்பட்டி காவல் நிலையத்திற்கு உள்ளேயே மர்மமான முறையில் உயிரிழந்தார். போலீஸ் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோபி லாக்அப் டெத்தில் உயிரிழந்த சம்பவம் குடியாத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இந்த விவகாரத்தில் குடியாத்தம் உட்கோட்ட டிஎஸ்பி சுந்தரம், குடியாத்தம் தாலுகா ஆய்வாளர் முரளிதரன் மற்றும் காவலர்கள் உமாச்சந்திரன், இன்பரசன் ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதற்கிடையில் ஆம்பூர் நகர காவல் ஆய்வாளர் சுரேஷ் கொடுத்த புகாரின் பேரில் கோபி இறந்தது தொடர்பாக சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனிடையே கடந்த 2017ஆம் ஆண்டு இந்த வழக்கு வேலூர் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு வழக்கின் விசாரணை வேலூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. 7 ஆண்டுகால தொடர் விசாரணைக்கு பிறகு காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட கோபி லாக்அப் டெத்தில் தான் உயிரிழந்தார் என சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி முருகன் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் குற்றவாளிகள் என அறிவித்தார். அதில் காவல் ஆய்வாளர் முரளிதரன், முதன்மை காவலர் உமாச்சந்திரன் மற்றும் ஓய்வு பெற்ற SSI Inbarasan ஆகியோருக்கு தலா 7 ஆண்டு சிறை தண்டனையும் தலா 1,70,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். இந்த வழக்கில் தண்டனை பெற்ற ஆய்வாளர் முரளிதரன் தற்போது வேலூர் காவல் பிரிவு ஆய்வாளராக உள்ளார். உமாச்சந்திரன் பரதராமி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வருகின்றார்.
இன்பரசன் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளார். இதையடுத்து இவர்கள் 3 பேரையும் சிறைக்கு அழைத்து செல்லும் போது காவல் ஆய்வாளர் முரளிதரனை மட்டும் தனி வழியில் அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து இவர்களை சிறையில் அடைப்பதற்கு முன்பு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். அப்போது ஆய்வாளர் முரளிதரன் மற்றும் முதன்மை காவலர் உமாச்சந்திரன் ஆகியோருக்கு உடல்நலக்குறைவு இருப்பதாக கூறி மருத்துவர்களிடம் சான்றிதழ் பெற்றனர். அதாவது இவர்கள் இருவருக்கும் நெஞ்சுவலி என சொல்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார் என கூறப்படுகிறது. இதில் தண்டனை பெற்ற மூன்றாவது நபரான பணியிலிருந்து ஓய்வு பெற்ற சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் இன்பரசன் மட்டும் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட காவலருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்து இருப்பதால் அவர்களை முறைப்படி சிறையில் அடைத்திருக்க வேண்டும். ஆனால் போலீசாரை காப்பாற்றுவதற்காக காவல்துறை இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றியதாக சொல்லப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.